ஐந்து கரத்தனை யானை முகத்தினை இந்தின் இளம்பரை போலும் எயிற்றனை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தினை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. நமக்கு ஜோதிட ஞானத்தையும் கிரியா யோகத்தையும் தந்த குருமார்களுக்கு நன்றி. ஜோதிட சொந்தங்களுக்கு வணக்கம். இன்றைக்கு இந்த பதிவில் 2025ஆம் ஆண்டு நவம்பர் மாதம் துலாம் ராசிக்காரர்களுக்கு என்னென்ன பலன்கள் எல்லாம் நடக்க இருக்கிறதுன்னு சொல்லி பார்க்கலாம். மாதத்தினுடைய நடுப்பகுதியில நீச்ச நிலையிலிருந்து விடுபட்டு சூரிய பகவான் உச்சகுருவின் பார்வைக்குள் வருகிறார். மாதம் முழுவதுமே செவ்வாய் பகவான் உச்சகுருவின் பார்வையில மங்கள யோகத்தில் இருக்கிறார். அதாவது மாதம் முழுவதுமே சனி பகவான் நேரடியாக உச்சகுருவின் பார்வையில் இருக்கிறார். இவை எல்லாவற்றுக்கும் மேலாக ராசிநாதன் ராசியிலேயே மூல திரிகோண வீட்டுல நல்லபடியாக சுக்கிர பகவான் தன்னுடைய சொந்த வீட்டுல ஆட்சி பெற்றிருக்கிறார். துளாராசிநாதன் சுக்கிர பகவான் ராசியிலே ஆட்சி பெற்றிருப்பது, சனி பகவான் உச்சகுருவின் பார்வையில் இருப்பது, மாதம் முழுவதும் இரண்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய தனாதிபதி செவ்வாய் பகவான் மங்கள யோகத்தில் உச்சகுருவின் பார்வையில் இருப்பது சிறப்பான ஒரு அமைப்புகள். 10ஆம் இடத்துல இருக்கக்கூடிய உச்சகுரு 2, 4, 6ஆம் வீடுகளை பார்த்து வலுப்படுத்துகிறார். ராசிநாதனுடைய இருப்பால 1ஆம் வீடு வலுவடைந்திருக்கிறது, 2ஆம் வீடு உச்சகுருவின் பார்வையில் வலுவடைந்திருக்கிறது. அங்கே 2ஆம் அதிபதியும் 9ஆம் அதிபதியும் செவ்வாயும் புதன் பகவானும் அமர்ந்து உச்சகுருவின் பார்வையில் இருக்கிறார்கள். 4ஆம் இடம் சுகஸ்தானம் உச்சகுருவின் பார்வையில் வலுத்திருக்கிறது. 6ஆம் இடத்தில் சனி பகவான் அமர்ந்திருக்கிறார். 6ஆம் இடத்துல சனியோ செவ்வாயோ ராகுவோ கேதுவோ இயற்கை அசுபர்கள் ஒருவராக தனித்து நிற்கலாம். கடன் நோய் எதிர்ப்பு அமைப்புகளை அப்படியே விலக்கி விடுவார்கள். உங்களுக்கு தீங்கு நடக்காமல் தடுப்பதில் 6ஆம் இடத்துல இருக்கக்கூடிய ஒரு அசுபருக்கு ஒரு பெரிய பங்கு இருக்கிறது. அதாவது உண்மையில துளாராசிக்காரர்களுக்கு கோச்சார அமைப்புகள் எல்லாம் அட்டகாசமாக இருக்கிறது. வருடத்துல எல்லா மாதமும் கோச்சாரத்துல இருக்கக்கூடிய எல்லா கிரகங்களும் மிக தெளிவாக இருக்கும்னு சொல்ல முடியாது. நவம்பர் மாதம் துலாம் ராசிக்காரர்களுக்கு இந்த கோச்சார அமைப்புகள் மிக தெளிவாக இருக்கிறது. இதுவரைக்கும் 9ஆம் இடத்துல பாக்கியஸ்தானத்தில் அமர்ந்து குருநாதர் நேரடியாக ராசியை பார்த்து கொண்டிருந்தவர் இப்போது 10ஆம் இடத்தில் அமர்ந்து 2, 4, 6ஆம் வீடுகளை பார்த்து வலுப்படுத்துகிறார். ராசியிலே ராசிநாதன் மிக பலமாக அமர்ந்திருக்கிறார். அது மட்டுமில்லை, ஒரு அற்புதமான ஒரு பெரிய மிராக்கல் துலாம் ராசிக்காரர்களுக்கு நடந்திருக்கிறது. 2, 9ஆம் அதிபதிகள் உச்சகுருவின் பார்வையில் இருக்க, மாதத்தினுடைய நடுப்பகுதிக்கு பிறகு 11ஆம் அதிபதி லாபாதிபதி நீச்ச நிலையிலிருந்து விடுபட்டு 2ஆம் இடத்தில் 2, 9, 11ஆம் அதிபதிகள் சேர்க்கை ஏற்பட்டு உச்சகுருவின் தொடர்பு ஏற்படுகிறது.
இதைத்தான் ஜோதிடத்துல மகாதன யோகம் என்று சொல்வார்கள். மிகப்பெரிய தன யோகம். 2, 9, 11ஆம் அதிபதிகள் ஒரே இடத்தில் அமர்ந்திருக்க, அங்கே வீடு கொடுத்தவன் நல்ல வலுவாக இருக்க, உச்சகுருவின் பார்வையை வாங்குவது என்பது மகாதன யோகம். இந்த ஒரு யோகத்துல ஒரு குழந்தை பிறக்கும் என்று சொன்னால் அந்த குழந்தை தான் வாழ்க்கையில எதிர்காலத்தில் அடுத்தடுத்த தசாபுத்திகளின் அடிப்படையில லட்சாதிபதியாகவோ கோடீஸ்வரியாகவோ கோடீஸ்வரனாகவோ வரக்கூடிய அற்புதமான யோகம். அதாவது பஞ்சமகா புருஷ யோகத்துல மகாதன யோகம் மிக அற்புதமான யோகம். 2, 9, 11ஆம் அதிபதிகள் ஒன்று சேர்ந்து வீடு கொடுத்தவன் நல்ல வலுவோடு இருந்து அங்கே உச்சகுருவின் பார்வையில மங்கள யோகம் ஏற்படுவது என்பது மாதம் முழுவதும் மிகப்பெரிய பொருளாதார முன்னேற்றங்கள், பைனான்சியலா உங்களுக்கு எந்த சிக்கல்களும் இல்லை என்பதை உறுதி செய்கிறது. உங்களுடைய பிறந்த யாதகம் எவ்வளவு மட்டமான யோகம் இல்லாத யாதகமாக இருந்தாலும் ஒரு 35% பொருளாதார நன்மைகள் கண்டிப்பாக நவம்பர் மாதம் துலாம் ராசிக்காரர்களுக்கு உண்டு. உண்மையில சொல்றேன், ராசியிலே ராசிநாதன் நல்லபடியாக வலுத்திருக்கிறார். இது ஒரு அற்புதமான அமைப்பு. ஒரு கான்பிடன்ஸ், ஒரு தைரியம் பிறக்கும், சிந்தனை தெளிவு இருக்கும். நீங்கள் எடுக்கிற முடிவுகள் எல்லாம் நல்ல முடிவுகளாக இருக்கும். மனதுல குழப்பம் இருக்காது. ராசியில ராசிநாதன் சுபராகி அங்கே வலுத்து அமர்கிற போது தேவையில்லாத குழப்பமான முடிவுகள் மனதுல இருக்காது. சிந்தனையில தெளிவு இருக்கும், புத்தி கூர்மை இருக்கும், சமயோகித புத்தி இருக்கும், கௌரவம், பெயர், புகழ், அந்தஸ்து, மரியாதை, வெளிவட்டார பழக்க வழக்கங்கள் எல்லாமே அற்புதமாக இருக்குமே. சமூகத்தில் இருக்கக்கூடிய பெரிய மனிதர்களுடைய தொடர்பு கிடைக்கும், அதனால ஆதாயம் இருக்கும். நீங்கள் எடுக்கிற முடிவுகளுமே நல்ல முடிவுகளாக இருக்கும். சரியாக சிந்திப்பீர்கள், சரியாக செயல்படுத்துவீர்கள், வெற்றி அடைவீர்கள். லாபாதிபதி வலுக்க போகிறார் சூரிய பகவான். இரண்டாம் இடத்துல இரண்டாம் அதிபதி அங்கே ஆட்சி பெற்று மாதம் முழுவதும் இரண்டாம் அதிபதி இரண்டாம் இடத்துல ஆட்சி பெற்று உச்சகுருவின் பார்வையில் இருக்கிறார். குடும்பம் இல்லாதவர்களுக்கு நல்லபடியாக குடும்பம் அமையும். அதாவது திருமணத்துக்காக காத்து கொண்டிருந்தவர்களுக்கு நல்ல திருமண வாய்ப்புகள் கைகூடி வரும். காதலித்துக் கொண்டிருப்பவர்கள் உங்களுடைய காதலை வீட்டிலே இருக்கக்கூடிய பெரியவர்கள், பெற்றோர்களிடம் தெரிவித்து சம்மதத்தை வாங்கிக் கொள்ளலாம். காதல், கல்யாணம் எல்லாமே கைகூடி வருவதற்கான அற்புதமான பொற்காலம். சரியாக இந்த வாய்ப்புகளை துலாம் ராசிக்காரர்கள் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். பொருளாதாரத்துல பைனான்சியல், அதாவது பைனான்சியலா மணி மேட்டர்ஸ்ல எந்த சிக்கல்களும் இருக்க போவதில்லை. ஒரு ஜாப் அண்ட் பிசினஸ் நன்றாக இருக்கிறது, ஒரு மேரேஜ் நன்றாக இருக்கிறது, லவ் அண்ட் ரிலேஷன்ஷிப் அற்புதமாக இருக்கிறது, ஒரு ஃபேமிலி அட்டகாசமாக இருக்கிறது. அதாவது தொட்டது துலங்கக்கூடிய, நினைத்தது நடக்கக்கூடிய, எல்லா நன்மைகளும் நடக்கக்கூடிய மாதமாக துலாம் ராசிக்காரர்களுக்கு நவம்பர் மாதம் இருக்கிறது. திருமண வாய்ப்புகள் கைகூடி வரும், காதல் கைகூடி வரும், கணவன் மனைவிக்கு இடையில இருந்த கருத்து வேற்றுமைகள் அப்படியே விலகும். பொருளாதாரத்துல வருமானத்துல எந்த சிக்கல்களும் இல்லை. அதே நேரத்துல வேலையில, தொழில்ல, உத்தியோகத்துல, அதாவது வருமானம் தரக்கூடிய அமைப்புகளை, குறிப்பாக தொழில் அமைப்புகள்ல மாற்றங்கள் நடப்பதற்கு காத்திருக்கிறது. அந்த மாற்றங்கள் எல்லாமே நல்ல மாற்றங்களாக இருக்கும். உங்களுக்கு மனதுல இப்போ நான் செய்து கொண்டிருக்கிற வேலையை விட்டு விட்டு ஒரு தொழிலை ஆரம்பிக்கலாம் என்று நீங்கள் நினைத்திருந்தால் இதுதான் சரியான காலம். சரியாக இந்த வாய்ப்பை பயன்படுத்திக் கொள்ளலாம். அதாவது நீங்கள் எடுக்கிற புது முயற்சிகள் எல்லாம் வெற்றி தரும். நீங்கள் எடுக்கின்ற தொழில் விஷயத்துல, வேலை விஷயத்துல, வியாபார விஷயத்துல, உத்தியோக விஷயத்துல, விவசாய விஷயத்துல, அதாவது வருமானம் தரக்கூடிய அமைப்புகள்ல நீங்கள் எடுக்கிற எல்லா நல்ல முடிவுகளும் வெற்றி தரும். நல்ல மாற்றங்கள், நல்ல வளர்ச்சிகள், நல்ல முன்னேற்றங்கள், நல்ல திருப்பு முனைகள், நல்ல சந்திப்புகள், நல்ல தொடர்புகள் கிடைக்கும். நல்ல மனிதர்களுடைய சமூகத்துல அங்கீகரிக்கப்பட்ட நல்ல மனிதர்களுடைய தொடர்பு கிடைக்கும். அதனால ஆதாயம் ஏற்படுமே. அது மட்டுமில்லை, நான்காம் இடம் வளர்த்திருக்கிறது. நான்காம் இடம் வளர்த்திருக்கிற போது உடல் ஆரோக்கியம் மேம்படும். வீட்டில் இருக்கக்கூடிய வயதான பெரியவர்களுடைய உடல் ஆரோக்கியம் மேம்படும். கல்வியில முன்னேற்றமாக போகலாம். அட்டகாசமா இருக்கிறார். அதாவது புதன் பகவான் தோராயமாக மாதம் முழுவதுமே உச்சகுருவின் பார்வையில் இருக்கிறார். நான்காம் இடம் வளர்த்திருக்கிறது. நான்காம் அதிபதி சனி பகவான் நேரடியாக உச்சகுருவின் வீட்டுல உச்சகுருவின் பார்வையில் இருக்கிறார். வித்யாகாரகன் புதன் பகவான் மாதம் முழுவதும் உச்சகுருவின் பார்வையில் இருக்கிறார். உண்மையில சொல்றேன், கல்வி கற்றுக்கொண்டிருக்கக்கூடிய மாணவ கண்மணிகளுக்கு அற்புதமான பொற்காலம். அரியஸ் எல்லாமே எழுதி தீர்த்து விட முடியும். ஏதாவது பெண்டிங் வைத்திருந்தால் கல்வியில அனைத்தையுமே சாதிக்க முடியும். கல்வி அடிப்படையில மாணவர்களுக்கு ஏற்பட்ட அத்தனை அவப்பெயர்களும் நீங்கும். நீங்கள் எடுக்கிற கல்வி விஷயமாக நீங்கள் எடுக்கிற எல்லா நல்ல முடிவுகளும் வெற்றி தரும். அதாவது போட்டி பந்தயங்களை நீங்கள் ஈடுபட்டு அதில் வெற்றி வாகை சூட முடியும். பரீட்சைகள் எழுதி சித்தி பெற முடியும். மாணவ கண்மணிகளுக்கு இது அற்புதமான பொற்காலம். சரியாக பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். ஆறாம் இடத்துல இருக்கிற சனி பகவான் உங்களுக்கு நடக்க இருக்கிற தீங்குகளை அப்படியே தடுக்கிறார். 10ஆம் இடத்துல இருக்கிற குரு பகவான் உங்களுக்கு நடக்க போகிற நன்மைகளை உறுதி செய்கிறார். ராசியிலேயே ராசிநாதன் வலுத்து அமர்ந்து எல்லா நன்மைகளையும் இயல்பாக உங்கள் பக்கம் ஈர்க்கிறார். இரண்டாம் இடத்துல 2, 9, 11ஆம் அதிபதிகள் சேர்ந்து உச்சகுருவின் பார்வையில மகாதன யோகம் ஏற்பட்டிருக்கிறது. என்ன சொல்ல, எப்படி சொல்ல, வார்த்தைகள் இல்லை. தொட்டது துலங்கும், நினைத்தது நடக்கும், பருத்தி புடவையாய் காய்க்கும், கனவுகள் நனவாகும், முயற்சிகள் பலிக்கும், சொல்வாக்கும் செல்வாக்கும் அதிகரிக்கும், குடும்பம் இல்லாதவர்களுக்கு குடும்பம் அமையும், நல்ல வேலை வாய்ப்புகள் கிடைக்கும். மாதத்தினுடைய நடுப்பகுதிக்கு பிறகு அரசு வழி நன்மைகள் இயல்பாக உங்களுக்கு காத்திருக்கிறது. அரசு வேலைக்காக காத்து கொண்டிருப்பவர்களுக்கு அரசு வேலை கிடைக்கும். தனியார் துறையில வேலை செய்து கொண்டிருப்பவர்களுக்கு சம்பள உயர்வு கிடைக்கும். இடமாற்றங்கள் கிடைக்கும். அது நல்ல மாற்றமாக இருக்கும். வேலை மாற்றம், உத்தியோக மாற்றம், இருப்பிட மாற்றம், தொழில் மாற்றம் நடக்க காத்திருக்கிறது. அந்த மாற்றங்கள் எல்லாமே நல்ல மாற்றங்களாக இருக்கும். தொட்டது துலங்கக்கூடிய, நினைத்தது நடக்கக்கூடிய எல்லா விடயங்களும் உங்கள் பக்கம் சார்பாக, அதாவது மாதத்தினுடைய பெரும்பாலான நாட்கள் மாதம் முழுவதுமே எல்லாமே உங்களுக்கு அதாவது உங்களுக்கு ஃபேவரபிளா, அதாவது உங்களுக்கு சாதகமாக இருக்கிறது. சரியாக நீங்கள் அதை பயன்படுத்திக் கொள்ளலாம். அதாவது ராசியில ராசிநாதன் நல்லபடியாக ஆட்சி பெற்று வளர்த்திருக்கிறார். இரண்டாம் இடம் வளர்த்திருக்கிறது. பொருளாதாரத்துல எந்த குறையும் இல்லை. வீட்டுக்குள் செல்வதே ஒரு ஆனந்தமான அனுபவமாக இருக்குமே. உங்களுடைய வார்த்தைகளுக்கு நல்ல அங்கீகாரம் கிடைக்கும். சமூகத்துல சொல்வாக்கும் செல்வாக்கும் அதிகரிக்கக்கூடிய அற்புதமான காலம். அப்ப ஐயா எல்லாமே ஆஹா ஓஹோ என்று சொல்கிறீர்களே ஐயா, ஏதாவது சிக்கல்கள் இருக்கிறதா, ஏதாவது தீங்கான பக்கம் ஏதாவது இருக்கிறதா என்றால் ஒரே ஒரே விடயத்துல நீங்கள் சற்று கவனமாக இருக்கலாம். ஐந்தாம் இடத்துல ராகு அமர்ந்திருந்தவர் இதுவரைக்கும் குருவின் பார்வையில் இருந்தவருக்கு இப்போது குரு பார்வை இல்லாமல் போய்விட்டது. உங்களுடைய குழந்தைகள் விடயமாக கூடுதல் எச்சரிக்கையோடு நீங்கள் இருக்க வேண்டும். குழந்தைகள் விடயத்துல பூத கண்ணாடி ஆராய்ச்சி வேண்டாம். அவர்கள் இயல்பாக வளர்வதற்கான வாழ்வதற்கான சூழ்நிலையை நீங்கள் உருவாக்கி தர வேண்டும். அவ்வளவுதான் பெற்றோர்கள் செய்ய வேண்டியது.
குழந்தைகள் சந்தோஷமா இருக்கிறார்களா? நீங்கள் சந்தோஷமா இருக்கிறீர்களா? ஆனந்தத்தை பற்றி நீங்கள் அவர்களுக்கு கற்றுத் தருவதற்கு எதுவும் இல்லை. அவர்கள் இயல்பாகவே ஆனந்தமாகத்தான் இருக்கிறார்கள். அவர்களை தொந்தரவு செய்யாமல் உடல் நிலையில ஆரோக்கியமாக வளர்வதற்கான சூழலை உருவாக்க வேண்டும். கல்வி அடிப்படையில நல்லபடியாக அவர்கள் வளர்வதற்கான சூழ்நிலையை உருவாக்க வேண்டும். அவர்களுடைய உடல் ஆரோக்கியம், மன ஆரோக்கியம், கல்வி, எதிர்காலம் இவை அனைத்தையுமே நீங்கள் ஒரு விதமாக பார்த்து கொள்ளக்கூடிய அற்புதமான மாதமாக இருக்கிறது. குழந்தைகள் விடயத்துல கோபப்படுறது, பிடிவாதமாக இருக்கிறது, அவசரத்துல முடிவெடுக்கிறது, அவர்களை அடித்து துன்புறுத்துவது, இது போன்ற விடயங்களை தேவையில்லாமல் நீங்கள் செய்யக்கூடாது. குழந்தைகள் விஷயத்துல கொஞ்சம் கூடுதல் கவனத்தோடு விழிப்புணர்வோடு இருக்க வேண்டும். 5ஆம் இடம் ராகுவின் இருப்பால கொஞ்சம் பாபத்துவமாக இருக்கிறது. அதனால குழந்தைகள் விஷயத்துல மட்டும்தான் நீங்கள் கூடுதல் எச்சரிக்கையோடு இருக்க வேண்டும். மற்ற எல்லா விடயங்களும் அற்புதமாக இருக்கிறதே, ஆஹா ஓஹோ என்று சொல்லலாம். எது எப்படி இருந்தாலும் ராசிநாதன் நல்லபடியாக வலுத்திருக்கிறார். சனி பகவான் 6ஆம் இடத்தில் அமர்ந்து உங்களுக்கு நடக்க இருக்கிற அத்தனை கெடுதல்களையும், கடன், நோய், எதிர்ப்புகளை அப்படியே விலக்கி விடுகிறார். உங்களுக்கு எல்லா நன்மைகளையும் நடப்பதை சுக்கிரனும் குருவும் உறுதி செய்கிறார்கள். 2, 9, 11ஆம் அதிபதிகள் வலுத்து உச்ச குருவின் பார்வையில மகாதன யோகம் ஏற்பட்டிருக்கிறது. தொட்டது துலங்கக்கூடிய, நினைத்தது நடக்கக்கூடிய, எல்லா நன்மைகளும் கிடைக்கக்கூடிய அற்புதமான மாதமாக துளாராசிக்காரர்களுக்கு இந்த நவம்பர் மாதம் இருக்கிறது. அதாவது சனியினுடைய துறையிலே நீங்கள் ஈடுபட்டு கொண்டிருந்தால் கல்மண் ஏற்றி இறக்குவது, கிரஷர் கல்களை உடைத்து கற்களை உடைத்து அதில் விற்பனை செய்வது, செங்கல் சூளை நடத்துவது, அதே நேரத்தில் பெட்ரோல் பங்க் வைத்திருப்பவர்கள், அங்கே வேலை செய்யக்கூடிய ஊழியர்கள், குடிக்க கூடாத திரவங்கள், சனியினுடைய திரவங்கள், அதாவது மதுபான கடை வைத்திருப்பவர்கள், அங்கே வேலை செய்யக்கூடிய ஊழியர்கள், இரும்பு கடை வைத்திருப்பவர்கள், மெக்கானிக் செட் வைத்திருப்பவர்கள், வாகன உதிரி பாகங்கள் வைத்திருப்பவர்கள், கழிவுப் பொருட்கள் விற்பனை செய்பவர்கள், கடைநிலை ஊழியர்கள், துப்புரவு பணியாளர்கள் அனைவருக்குமே கூடுதல் நன்மைகள் நடக்க காத்திருக்கிறது. சனியினுடைய துறையிலே நீங்கள் செயல்பட்டுக் கொண்டிருந்தால் இந்த மரம் சம்பந்தப்பட்ட தளபாடங்கள் விற்பவர்கள், தேங்காய் வியாபாரம் செய்பவர்கள், வியாபார பெருமக்களுக்கு அற்புதமான பொற்காலம். அதே நேரத்தில் செவ்வாயினுடைய துறை என்று சொல்கிற போது மருத்துவம், விளையாட்டு, அதிகாரம், கட்டடம், நெருப்பு, உயர் பதவிகளில் இருக்கக்கூடியவர்கள், நிலம் சம்பந்தப்பட்ட அடிப்படையில ரியல் எஸ்டேட் செய்பவர்கள், கட்டடம் கட்டி விற்பவர்கள், சிவில் இன்ஜினியர்கள், இந்த தீயணைப்பு துறையிலே இருப்பவர்கள், விளையாட்டு துறையிலே இருப்பவர்கள், மருத்துவர்கள், செவிலியர்கள், மருத்துவமனையிலே ஈடுபட்டுக் கொண்டிருக்கக்கூடியவர்கள் அனைவருக்குமே அற்புதமான பொற்காலமாக இருக்கிறது. கூடுதல் நன்மைகள் நடக்கும். அதே நேரத்துல மாதம் முழுவதுமே புதன் பகவான் நல்ல வலுவோடு இருக்கிறார். Auditing, accounting, teaching, banking, marketing, சொல்லிக் கொடுத்தல், வங்கி தொழில், எழுத்து துறையில் இருப்பவர்கள், பத்திரிகை துறையிலே வேலை செய்பவர்கள், பேசி பிழைப்பவர்கள், வியாபார பெருமக்கள். அதே நேரத்துல புதன் என்று சொல்கிற போது வித்யாகாரகன் புதன், கல்வி அடிப்படையில செயல்பட்டு கொண்டிருக்கக்கூடிய அத்தனை பேருக்கும் கூடுதல் நன்மைகள் நடக்க காத்திருக்கிறது. இப்போது நான் சொன்ன இந்த பலன்கள் எல்லாமே ஒரு பொதுவான பலன்கள். உங்களுடைய பிறந்த ஜாதகத்துல லக்னம் எப்படி இருக்கிறது, லக்னாதிபதி எப்படி இருக்கிறார், நீங்கள் என்ன ராசி, என்ன நட்சத்திரம், இப்போது என்ன தசாபுத்தி நடந்து கொண்டிருக்கிறது, இவை அனைத்தையும் கோச்சாரத்தோடு இணைத்து பலன்களை எடுத்து பழக வேண்டும். உங்களுக்கு நல்ல தசாபுத்தி நடந்து கொண்டிருந்தால், நல்ல கோச்சாரம் நடந்து கொண்டிருந்தால் 90 மார்க் எடுக்கலாம். நல்ல தசாபுத்தி நடக்கிறது, கோச்சாரம் சுமாராக இருக்கிறதா, சுமாரான பலன்கள் இருக்கும், நல்ல பலன்கள் இருக்கும். கோச்சாரமும் சரியில்லை, தசாபுத்தியும் சரியில்லை என்றால் நிச்சயமான கெடு பலன்கள் இருக்கும். இந்த அடிப்படையை நீங்கள் சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். எது எப்படி இருந்தாலும் துலாம் ராசிக்காரர்களுக்கு இந்த நவம்பர் மாதத்துல அதி உன்னதமான கோச்சாரம் இருக்கிறது. நல்ல தசாபுத்திகள் நடந்து கொண்டிருப்பவர்கள் 90 மார்க் எடுக்கக்கூடிய அற்புதமான பொற்காலமாக இருக்கிறது. திருமணம் செய்யலாம், வேலை வாய்ப்பு கிடைக்கும், தொழில் மாற்றம் செய்யலாம், நல்ல பெயர் புகழ் அந்தஸ்து மரியாதை உயர்வடையும், பொருளாதாரத்தில் ஒரு குறையும் இருக்காது. இரண்டாம் திருமணத்துக்காக காத்து கொண்டிருந்தவர்களுக்கு இரண்டாம் திருமண வாய்ப்புகள் வரும். அதாவது நினைத்தது நடக்கக்கூடிய, தொட்டது துலங்கக்கூடிய அற்புதமான மாதமாக இருக்கிறது துலாம் ராசிக்காரர்களுக்கு. இந்த வாய்ப்புகளை எல்லாம் பயன்படுத்தி கொண்டு நீங்கள் வாழ்வில் வளர வேண்டும், மலர வேண்டும் என்று வாழ்த்துகிறேன். வாழ்த்துக்கள். 2025ஆம் ஆண்டு நவம்பர் மாதம் துலாம் ராசிக்காரர்களுக்கு இந்த பலன்களை எல்லாம் சொன்னதுல ஒரு ஜோதிடனாக எனக்குமே மட்டற்ற மகிழ்ச்சி. யோகிமான் அஸ்ட்ரோ சென்டர் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்திருக்கின்ற அனைத்து தோழர்களுக்கும் தோழிகளுக்கும் என் மனப்பூர்வமான நன்றிகள். பார்த்தவர்கள் உங்களுடைய நண்பர்களோடும் உறவினர்களோடும் பகிர்ந்து கொள்ளுங்கள். இதுபோல இன்னும் ஒரு அற்புதமான வீடியோவில் சந்திக்கிறோம். நமஸ்காரம்.